உத்தரமேரூர் வட்டத்தில் ரூபாய் நாற்பத்தி ஆறு லட்சத்து எட்நூறு மதிப்பீட்டிலான கலைஞரின் கனவு இல்லம் பணித்தரவு ஆணையினை கிராமப்புற பயனாளிகளுக்கு எம் எல் ஏ கா சுந்தர் வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட களியாம்பூண்டி, காரணை, ராவத்தநல்லூர், தண்டரை, தினையாம்பூண்டி ஆகிய ஊராட்சிகளில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் இன்று நடைபெற்றது. இம்முகாமில் சட்டமன்ற உறுப்பினர் கா சுந்தர், ஒன்றியக்குழு தலைவர் ஹேமலதா ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுக்களை பெற்றுக் கொண்டனர். இந்த மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் பதினைந்து துறைகள் சார்ந்த அரசு அதிகாரிகளிடம் எட்நூறு மனுக்களை பொதுமக்கள் வழங்கினர். மாற்றுத்திறனாளிகளுக்கு அடையாள அட்டை, பட்டா மாறுதல், புதிய ரேஷன் அட்டை புதுப்பித்தல், கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் புதிய வீடுகள், புதிய மின் இணைப்பு, கலைஞரின் மருத்துவ காப்பீடு உள்ளிட்ட தகுதி வாய்ந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட நானூறு நபர்கள் மனுக்கள் மீது தீர்வு காணப்பட்டது. கிராமப்புற பகுதிகளில் வசிக்கும் பதிமூன்று குடும்பத்தினருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான கலைஞரின் கனவு இல்லம் பணித்தரவு ஆணைகள் வழங்கப்பட்டன. மகளிர் குழுக்களுக்கு சிறு வணிக கடனாக ஐந்து லட்சத்திற்கான காசோலைகள் வழங்கப்பட்டன. மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் மூலம் உத்தரமேரூர் சட்டமன்ற தொகுதிகளில் உள்ள அனைத்து ஊராட்சிகளிலும் அதிகளவில் சிறப்பு முகாம்கள் நடைபெற்று வருகிறது. மீதமுள்ள மனுக்கள் மீது முப்பது நாட்களுக்குள் தீர்வு காண சிறப்பு தணிக்கை குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் லோகநாதன், பானுமதி, வட்டாட்சியர் தேன்மொழி, திமுக ஒன்றிய செயலாளர் கே ஞானசேகரன், மாவட்ட ஊராட்சிக்குழு உறுப்பினர் பத்மா பாபு, களியாம்பூண்டி ஊராட்சி மன்ற தலைவர் வளர்மதி சுதாகர், உத்தரமேரூர் பேரூராட்சி மன்ற தலைவர் சசிகுமார் உள்ளிட்ட அரசு துறை சார்ந்த அதிகாரிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், வார்டு கவுன்சிலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
சார்ந்த அலுவலர்கள், தமிழ்நாடு மின்சார வாரியம், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை.